ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சென்னை அண்ணா நகரில் நம்ம ஊர் திருவிழான்னு 13 to 17 நம்ம பொங்கல் திருவிழா அப்போ வந்து பல்வேறு மாவட்டங்களில் வந்திருந்த கலைஞர்கள் வந்து நிகழ்ச்சிகள் நடத்தியிருந்தாங்க. இதில் பறை பார்த்திங்கன்னா, அப்புறம் வந்து மரக்கால் ஆட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம்னு நிறைய நடந்தது. நாங்கள் போயிருந்தப்போ நடந்த டெய்லியும் வந்து 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்குமே வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் இருந்து வந்து கலைஞர்கள் வந்து கலை நிகழ்ச்சிகள் டெய்லி ஒரு 5-5 ப்ரோக்ராமாக பண்ணுறாங்க. அதை பற்றிய தகவல் அறிக்கை தான் இது. அதோடு மட்டும் இல்லாமல் அங்கே சாப்பாடும் வந்து அடையார் ஆனந்த பவன் அப்படி நிறைய ஸ்டால்கள் வேறு இருந்தது. ரொம்பவே சிறப்பாக இருந்தது இந்த கலை நிகழ்ச்சிகள் பூரா. அதில் உள்ள ஒரு சின்ன தொகுப்பு தான் உங்களுக்கு நம்ம இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். நம்ம சென்னையில் இருக்கோம், எப்படி பொங்கல் திருவிழா வந்து எப்படி இருக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டல்லாகவே இருந்தோம். திடீர்னு நாங்கள் வந்து பார்க்குக்கு போயிருந்தோம். பார்க்கில் பார்த்திங்கன்னா சிறப்பான நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. அதில் பறையாட்டம்லாம் சும்மா சொல்லக்கூடாது, மயிலாட்டம் முயிலாட்டமே நம்ம கிராமத்தில் இருக்க ஒரு ஃபீலிங் கிடச்சிது. அதை பற்றி ஒரு சின்ன தொகுப்பு தான் உங்களுக்கு.
அருள்வாயே உனதிருவடி இணையருள்வாயே, உனதிருவடி இணையருள்வாயே. மறைமயிலறிதிரு மருகோனே, மறைமயிலறிதிரு மருகோனே, அருவலர சுரர்கள் குலகாலா, மறைமயிலறிதிரு மருகோன், அருவலர சுரர்கள் குலகாலா, குரமகள் தனி மனம் அருள்வோனே, குரமகள் தனி மனம் அருள்வோனே, குரமகள் தனி மனம் அருள்வோனே, குரமகள் தனி மனம் அருள்வோனே, குருமலை மருவிய பெருமாளே, குருமலை மருவிய பெருமாளே, குருமலை மருவிய பெருமாளே, குருமலை மருவிய பெருமாளே, உனதிருவடி.
எங்களுடைய பசங்களுக்கு இதுதான் முதன் முறையாக நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரியமான கலை நிகழ்ச்சியை பார்க்குறது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.